பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களும் நமது கட்சி அலுவலகத்தை இங்கு வந்து திறந்து விட்டு சென்றார்கள். ஆதலால் அவர்கள் வேலைப்பளு காரணமாக இன்று வர இயலவில்லை. இருந்த போதிலும் இங்கு நடைபெறுகிற நிகழ்ச்சியை
ஆமா ஆமா. ஆனா அதை விட ஒரு பெரிய வடை புதுக்கோட்டையில போடுவாங்க. இந்த தண்டிங்க பத்து ரூபா.
என்ன பிடிச்சி சொல்றீங்க?
ஆமா, அவன் அதோட முடிஞ்சு.
வடை தானா அது? நீங்க சப்பாத்தியை பத்தி தூக்கிட்டு பார்த்து சொல்லிட போறியா?
இல்லை நெசமாவே போ, அந்த அந்த வீதியை மறந்துட்டேன்.
சரி,
காருக்கு டயர் மாத்த போனேன். இந்த தட்டிங்க. ம்.
பரவாயில்லையே. எவ்வளவு சிக்கலா இருக்கு. ஆனா எங்க வீட்டுக்காரி தினந்தோறும் அவளா பேசிக்கிட்டு இந்த செல்லுல டிவி பாப்பா.
ஆ
இந்த சேனல் அந்த அந்த கயல்லாம் பாக்குறீங்களா நீங்க கிட்ட?
கயல் நாடகமா?
கயல் நாடகம், அந்த என்ன ஆனந்தியா, என்ன போரு, சிங்கப்பெண்ணு.
அந்த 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 பச்சை சேலைக்கார தங்கச்சி பாக்குமா? ஆமா.
பெரிய சிக்கல். இவ நாடகத்தை பூரா பார்த்துட்டு நேற்று என்ன பண்ணா, நாடகத்தை பூரா நைட்ல பார்த்துட்டா செல்லுல இப்ப சார்ஜ் தீர்ந்து போச்சு.
ஆ சரி.
ஒரே ஒரு பாயிண்ட் தான் இருக்கு.
ஓஹோ,
இனி இது பேசாம இருந்திருக்கலாம். நான் விடிய காலத்துல புது விதமா கோலம் போடுறோம்னு செல்லுல ஒரு பாயிண்ட் தான் இருக்கு.
சரி சரி.
இதுல யூடியூப்பை ஓபன் பண்ணி அதுல என்னவோ இருபது என்ன இருபத்தி ஒன்பது புள்ளி இடுக்கு புள்ளியாமல
ஆ இருபத்தொன்பது புள்ளி நேரம் வைக்கிற, அப்புறம் இடுக்கு புள்ளி, அப்புறம் கொடுக்கு புள்ளி வைப்பாங்களே.
என்ன புள்ளியோ தெரியல. இவ பாட்டுக்கு எங்களுக்கு பத்துக்கு பத்து வாசப்படிங்க பூராத்தையும் கூட்டி தண்ணியை தெளிச்சு இருபத்தி ஒன்பது புள்ளி எடப்புள்ளிய வச்சுட்டா.
ஆ சரி சரி,
செல்லுல இருந்து ஒரு பாயிண்ட் தான்.
முடிஞ்சு வச்சா?
இருபத்தி ஒன்பது புள்ளி வச்சு எடப்புள்ளி வச்சால செல்லு சுவிட்ச் ஆஃப்.
ஆ முடிஞ்சு வச்சியா? சரி.
யாக்கா அப்படி சொல்லிக்கிறியா? இப்ப இப்ப கம்பி இழுக்கணும், செல்லு தான் சுவிட்ச் ஆஃப் ஆகி போச்சே.
ஆமா சரி.
எங்க தொடங்கி எங்க முடிக்கிறதுன்னு இவளுக்கு தெரியல.
தெரியல.
மாவத்தான் அள்ளா செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆகி போச்சு.
சரி.
இவளுக்கு கோபம் வந்துருச்சுக்கா. இவ என்ன பண்ணா, இந்த கொரோனா காலத்துல பிளீச்சிங் படி வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி மிச்சம் இருந்த கோலமாவை வாரி அள்ளி பூரா புள்ளி மேலையும் தூவிட்டு வந்துட்டான்.
ஆமா சரி. ஐயய்ய.
காலையில ஆறரை மணிக்கு என் வீட்டு வாசல்ல போற ஆள் ஒரு ஆள் பேசிட்டு போறாங்க. நேத்தெல்லாம் ராஜன் வீட்டுல எல்லாரும் நல்லா தானே இருந்தாங்க, கொரோனா வந்துருச்சு போல இருக்க, பிளீச்சிங் பவுடர் அள்ளி தூவிருக்காங்களே.
ஆ ஆனா உங்க வீட்டில் அப்படி கோலம் போட்டாளா? ஆனா கல்யாணம் என் பொண்டாட்டி மாதிரி கோலம் போட முடியாது தெரியுமா?
ஏங்க என்ன இப்ப இப்படி சொல்றிய?
ஆ புண்ணியவதிங்க.
என்ன போட்டாங்க?
என் சம்சாரம் அதே பத்துக்கு பத்து தான் தொளிச்சா.
ஆ
கோலம் புள்ளியெல்லாம் வைக்கல, கிள்ளி வைக்கல, இடுக்கு வைக்கல.
சரி
எங்க ஆத்தா படத்தை வரைஞ்சி வச்சாங்க.
சார், இப்படி ஒரு மருமகளை உண்மையிலே நீங்க கையெடுத்து வணங்கணும், கும்பிடணும்.
இல்லை கும்பிட்டுக்கிட்டே ஏன் படமா போட்டா நான் அவளை எங்க ஆத்தால போட்டதுனால நான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன் என் பொண்டாட்டிய.
மாமியால படமாவே போட்டாங்களா? யார கும்பிடணும்ல, மாமியால நேசிக்கிறான்.
ஆமா, என் என் ஆத்தா படத்தை பெருசா வரைஞ்சாங்க.
சரி,
நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
ஆஹா,
சத்த படத்துல நாத்தாவோட வாயில சாணியை உருட்டி வச்சுட்டான்.
ஆமா, சாணியை உரிச்சு உருட்டி வச்சது மத்தாம ஒரு பூசணி பூ சுத்தி வந்த சாணியில வச்சு நான் கேட்டேன், அடியே நீ தாண்டி மாமியால ஆத்தா மாதிரி நினைக்கிற, சாமி மாதிரி நினைக்கிற, வாசல்ல பாரு எங்க ஆத்தா படத்தை போட்டிருக்கியே, அதோட நோக்கம் என்னன்னு.
சரி. சரி.
அப்பதான் அவ பதில் சொன்னான், நோத்தால நான் தான் மிதிக்க முடியல, போற வாரங்களாவது மிதிக்கட்டேன்.
என்ன சொன்னாங்க? ஆனா கையெடுத்து கும்பிட்டுட்டீங்களோ?
இன்னும் கும்பிட என்னத்தை நம்மளா மிதிக்க விடுவாங்க.
சரி விடுங்க, அதனால என்ன, என் தெய்வத்தை தானே கும்பிட்டுருக்கேன். இதெல்லாம் ஒரு பெரிய மீட்டர் இல்லைங்க. நான் என்ன ஒண்ணு உங்கள்ட்ட கேட்கிறேன், இப்ப பாருங்களேன், இப்ப பேச்சா செயலான்னு கொண்டு போறீங்கல்ல,
ஐயா மறுபடியும் மறுபடியும் தலைப்புகளே போறிய பயமா இருக்கு.
ஏன் நீ எதை பத்தியும் பயப்படவில்லை.
சரி விடுங்க.
ஏன்னா நமக்கு ஒரு தலைப்புன்னு கொண்டு கொடுத்துருக்காங்க, அது தலை. என்ஜின் ஸ்டார்ட் ஆகி, ஏய் நான் ரெடியா இருக்கிறேன்டா, என் பின்னாடி கூட வர்றதுக்கு நீங்க எல்லாம் சரியா இருக்கிறீங்களான்னு என்ஜின் பின்னாடி கேட்கும்.
சரி,
அதான் புறப்பட்டுச்சு உள்ள இருக்கே அது வாட்டுக்கு
அது சரி, என்ஜின் தான் சொல்லா, அப்ப பெட்டி தான் செயலா, அப்ப அப்ப நம்ம போய் என்ஜின்ல உட்காருவோமா பொட்டியில உட்காருவோமா?
சொல்லு, பின்னாடி செயல். இது கேட்க முதல்ல நீங்க பெட்டியில உட்கார்றதுக்கு ரைட்டு, உட்காருக்கு இடம் கொடுத்ததே என்ஜின் தான் என்பதை மறந்து விடாதீர்கள்.
சரி. ஓஹோ
உட்காருவதற்கு இடம் கிடைத்ததாக இடத்தை பெரிதாக எடுத்து அந்த இடம் கிடைப்பதற்கு காரணமாக இருந்தது என்ஜின்.
ஓஹோ.
ஆக அந்த என்ஜின் தான் நான் ரெடியா இருக்கேன், உங்களை எல்லாம் கூட்டிக்கிட்டு போய் கொண்டு சேர்க்கறதுக்கு ரெடியா இருக்கேன், நீங்க ரெடியா இருக்கியான்னு கேட்கறது அந்த என்ஜின் தான். இன்னும் சொல்லவா, பேச்சு எப்படி இருக்கணுங்கிறத யார்கிட்ட தெரிஞ்சுக்கணும் தெரியுமா?
ம், யார்கிட்ட?
மாண்புமிகு மரியாதைக்குரிய ஐயா ப சிதம்பரம் அவர்களிடம்தான் ஒரு பேச்சு எப்படி நாகரிகமா இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்.
அழகையா.
நீங்க நெல்ல கொட்டுனா அள்ளி புள்ளாங்க, நெல்ல கொட்டுனா அள்ளி புடலாம், சொல்ல கொட்டினால் ஒரு மனிதன் அல்லவே முடியாது.
சரி.
ப சிதம்பரம் ஐயா அவர்கள் ஒரு நாளும் கடின சொல்லை தடுமாறி கூட கொட்டியதில்லை. சிந்தித்துத்தான் அப்படியே பேச்சு அளந்து பேசுவாங்க. தடுமாறி கூட வீண் சொல் வந்து விடக்கூடாது, களத்திலே விழுந்து விடக்கூடாது, ஒருக்கு ஒரு பதறு ஒரு பதர் சொல் கீழே வயலிலே விழுந்து விடக்கூடாது. விழுகிற ஒவ்வொரு நெல்லும் முத்தாக இருக்கணும், நான் சொல்லுகிற சொல்லும் சொத்தாக இருக்க வேண்டும் என்று யோசித்து பேசுகிற மாமனிதர் சிதம்பரம்ங்க ஐயா சிதம்பரம் ஐயா.
ஏய் சபாஷ் சபாஷ். அதாவது அதாவது திருப்பி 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 எத்தனை நேரம் பேசினாலும் தப்பா பேச மாட்டேன்.
பேச மாட்டாருங்க. ஏன் தெரியுமா? வளர் நீங்க பெற்றோர்களை சொன்னீங்கல்ல, வளர்ந்த விளம் அப்படி, வளர்த்த விதம் அப்படி.
ஆ ஆ ஆ
அவருக்கு தான் அவர் எப்படி தெரியுமா, அழகா ஒரு குரல்ல சொல்லுவாங்க, மகன் தந்தை காற்றும் உதவி, மகன் தந்தை காற்றும் உதவி, இவன் தந்தை எண்ணூற்றாம் கொள் எனும் சொல் என்கிற அந்த குரலுக்கு ஏற்ப பெற்ற தாய் தந்தையருக்கு பெருமை சேர்க்கிற விதத்திலே இதிலே பேசி மக்கள் மனங்களை கவர்ந்தவர். அவர் எப்படிப்பட்ட தெரியுமா?
எப்படி?
ஊரு சொந்த ஊரு கண்டனூரு.
ஓஹோ.
பெத்தவங்க அப்படி அற்புதமாக அவரை வளர்த்திருக்கிறார்கள். அவர் பெயர் சொல்லி ஊர் சொல்லி பெற்றோர்களை பெருமைப்படுத்தி நான் பேசவில்லை என்றால் இந்த களத்தில் நிற்பதற்கு என்ன அர்த்தம் இருக்கிறது? சொன்னார் பாருங்க ஐயா.
ஆ,
எந்த ஊர் தெரியுமா?
எந்த ஊரு?
கண்டனூர் ஊரு,
ஓஹோ.
இந்த கண்மணிதா யாரு?
Super super super. ஆ
கண்டனூரு ஊரு இந்த கண்மணிதா யாரு? பா சிதம்பரம் பேரு, அவர் பெருமை என்ன கூறு?
அழகு அழகு அழகு. ஆ.
கண்டனூரு ஊரு ஐயா, கண்டனூரு ஊரு இந்த கண்மணிதா யாரு? கண்டனூரு ஊரு இந்த கண்மணிதா யாரு? சிதம்பரம் பேரு, அவர் பெருமை என்ன கூறு? சிதம்பரம் பேரு, அவர் பெருமை என்ன கூறு? உங்களை நான் வாழ்த்த ஒரு பாடல் போதாது, உங்களை நான் வாழ்த்த ஒரு பாடல் போதாது. பாசமிகு பண்பாளரே ஐயா, பாசமிகு பண்பாளரே. உங்களை நான் வாழ்த்த ஒரு பாடல் போதாது, பாசமிகு பண்பாளரே ஐயா, பாசமிகு பண்பாளரே.